தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் ஆண்டவரி எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கு மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆவேன் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு Right, bye. மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் என்றும் உள்ளது அவர் தம் விண்ணில் நிலையான மாட்சிமையே நம்பிக்கையே உன்னத தந்தையின் ஒரே மகனே கண்ணியின் அருமை மகனே உம் வழக்கை உதவிட யாம் எழவே எம் உளம் நிறைந்த ஆர்வத்துடன் உன் புகழ் பாடி நன்றியுடன் உன் பதம் நாடிட அருள் கதிரவன் எழவே காரிருள் அகழுமே அதுபோல் போல் எமக்கொடி உம் வருகையே எம்மேல் typingரிந்து உளம் நிரைத்து பூமை உணந்து உவ் புற சேவி ஏ Chrome Crush எமுழ் ஆய்தது உன்சிடுக நம்பிக்கை அதுன் வளம் பெருக அண்பே அனைத்தினும் ஒன்கிடுக

மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே உமக்கு மட்டுமே நான் பாவம் செய்தேன் ஆண்டவரே எனக்கு இறங்கும் முன்மொழி இரண்டு ஆண்டவரே எங்கள் குற்றங்களை நாங்கள் அறிகின்றோம் உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்தோம் நீ அவர்களுக்கு இந்த வாக்கை கூறு கண்கள் இரவு பகலாக கண்ணீர் சொல்லியட்டும் இடைவிடாது சொல்லியட்டும் ஏனெனில் ஏன் மக்களா கண்ணி மகள் நொறு அவளது காயம் மிக பெரிய மடிந்தவர்கள் மடிந்தவர்கள் நகரில் நுழைந்தால் இதோ கசியால் நிறைந்தவர்கள் இறை குருக்களும் தங்களுக்கு உமக்கு பாவம் உம் முன்னிட்டு எங்களை அரியணையை அவமதிக்காதீர் நீர் எங்களோடு செய்த உடல் படிக்கையை நினைவு கூறும் அதை முடித்து விடாதீர் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொழில் இருந்தது போல் இப்பொழுதும் இருப்பதாக ஆமை ஆண்டவரே எங்கள் குற்றங்களை நாங்கள் அறிகின்றோம் நாங்கள் பாவம் செய்தோம் முன்மொழி மூன்று கடவுள் நாம் அவர் மக்கள் அவர் மேய்க்கும் ஆடுகள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமண் வாருங்கள் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்களாவோம் அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம் நன்சியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் ஏழில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது பேரனில் தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆகேன் நாம் அவர் மக்கள் அவர் ஆடுகள் அருள் வாக்கு திருத்தூதர் பவுல் கொருந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் பனிரெண்டு இறை வார்த்தை ஒன்பது மற்றும் பத்து நான் என் வலுவின்மையை பற்றி தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன் அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும் ஆகவே என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கிறேன் ஏனெனில் நான் வலுவற்றி இருக்கும்போது வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன் சிறு மறுமொழி ஆண்டவரே காலையில் உமது அன்பை நான் அறிய செய்வீராக ஆண்டவரே காலையில் உமது நான் அறிய செய்வீராக நான் நடக்க வேண்டிய பாதையை எனக்கு காட்டியிருளும். ஆண்டவரே காலையில் உமது நான் அறிய செய்வீராக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக அன்பை நான் அரிய செக்கரியாவின் பாடல் முன்மொழி ஆண்டவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் மன்றாட்டுக்கள் நமக்கு ஒரு தலைமை குரு இருக்கிறார் நம்முடைய வலுவின்மையில் நமக்கு இரக்கம் காட்டுகிறார் அவர் நம்மை போல் இருந்ததால் எல்லாவித சோதனைகளுக்கும் உள்ளானார் ஆயினும் அவர் பாவம் செய்யவில்லை நாம் அவரிடம் வேண்டுவோம் உமது இரக்கத்தையும் எங்களுக்கு காட்டியருளும் ஆண்டவரே வரவிருக்கும் ஆட்சியை முன்னிட்டு நீர் விருப்பத்துடன் திருச்சிலுவையை நோக்கி சென்றேன் நாங்கள் உம் இறப்பில் பங்கு கொண்டு அதனால் உம் மகிழ்ச்சியிலும் பங்கு கொள்ள செய்தருளும் ஆண்டவரே உமது இரக்கத்தையும் பரிவன்பையும் எங்களுக்கு காட்டியருளும் ஆண்டவரே யாரேனும் தாகமாயிருந்தால் என்னிடம் வந்து பருகட்டும் என்று சொன்னேன் இப்போது உம்மில் தாகம் கொண்டோருக்கு உமது ஆபியாரை அளித்தருளும் ஆண்டவரே உமது இரக்கத்தையும் பரிவன்பையும் எங்களுக்கு காட்டியும் எல்லா நாடுகளுக்கும் சென்று நற்செய்தியை போதிக்கும்படி நீர் உம் சீடர்களை அனுப்பினேன் இன்று நற்செய்தியை அறிவிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள அனைவரையும் ஆசீர்வதியும் எங்களுக்கு காட்டியர்களும் விண்ணக தந்தை தங்கள் மீது அக்கறை கொண்டுள்ளார் என வேதனையில் இருப்போர் உணர செய்தருளும் ஏனெனில் அவர் தம் சொந்த மகனை அன்பு செய்தது போல் அவர்களையும் அன்பு செய்கிறார் ஆண்டவரே உமது இரக்கத்தையும் பரிவன்பையும் எங்களுக்கு காட்டியருளும் ஆண்டவரின் இறைவேண்டல் நாம் ஆண்டவருடைய போதனையின்படி நாம் நம்பிக்கையோடு சொல்வோம் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூய போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் வீணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல

உம்முடைய கட்டளைகளின் வழியில் நாங்கள் நடந்து எங்கள் தலைவரும் வழிகாட்டியுமாகிய உம்மை என்றும் பின்பற்றுவோமாக உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக போற்றுவோம் நன்றி தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவேன்